தண்ணி மழைக்கு வந்துட்டு இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் தொட்டா சிலுங்கி செடி. தொட்டோன்னா அப்படியே சுருங்கிக்குது பாருங்க. இருக்கு பாருங்க, நல்லா நீல கலரில் வெள்ளையாக. கொல்லிக்கு வந்தாச்சு பாருங்க. இவ்வளோ இதெல்லாம் சே வணக்கம், welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா, நாங்கள் அம்மா வீட்டுக்கு வந்துட்டோம். காலையில் ஒரு ஒன்பதரைக்கு அங்கேருந்து கிளம்பணும். ஒன்பது மணிக்கு பஸ் ஏறி பன்னெண்டராச்சு வீட்டுக்கு வர்றது. வந்துட்டு இப்போ கொல்லிக்கு தான் போயிட்டுருக்கோம். வாங்க, கொல்லியில் கழனியில் சேடை உழுது வச்சுருக்குன்னு சொன்னாங்க, அது பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி மழைக்கு வந்துட்டு இருக்குது. அவ்வளோ தண்ணி பார்த்தியா? ம், இதுக்கு முன்னாடி நிறைய போயிருக்கும், இப்போ கம்மியாயிட்டு இருக்குது. ம், மற்ற தேங்கி வந்து எனக்கு இதில் காலை நினச்சிக்கலாம் நம்ம. சேடை ஃபுல்லு சேடை தான் உழுது வச்சுருக்காங்களே. இந்த இடம் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பச்சை பசேன்னு வானம் கலராக, வானம் கலரே சூப்பராக இருக்குது. ம், இங்கே பாருங்கள், இதுதான் தொட்டா சிலுங்கி செடி. தொட்டோன்னா அப்படியே சுருங்கிக்குது பாருங்கள். இதில் முள்ளெல்லாம் இருக்கும், முள்ளெல்லாம் குத்தும். நம்ம கால் வச்சாலும் எதனா பட்டால் கூட அப்படியே சுருங்கிடும். பாருங்க, நல்லா சுருங்கிட்டாங்க. நிறைய இருக்குதுங்க, ஃபுல்லாக தொட்டா சிலுங்கி தான் இருக்குது. கொல்லிக்கு வந்தாச்சு பாருங்க. இவ்வளோ இதெல்லாம் சேடை ஊற்றி வச்சுக்கிறாங்க. குக்கெல்லாம் பறக்குது. நல்லா ஏற்பட்டு வச்சுக்கிறாங்க. அம்மா அங்கே வேலை செஞ்சிட்ருக்காங்க, தெரியாது எங்கள் கழனி. ஃப்ரெண்ட்ஸு, கொல்லிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் இன்னும் சேடை இன்னும் ரெண்டு டைம் ஓட்டணும் போல் தெரியுது. அப்பா மாடெல்லாம் பிடிச்சின்னு வந்து கட்டிகிட்டு இருக்காங்க பால் கறக்கிறதுக்காக. நானும் குட்டி பொண்ணும் உக்காஞ்சிட்ருக்கோம். அங்கே பாருங்கள், கொக்குங்கெல்லாம் வந்து அழகாக நின்றுட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டுருக்காங்க. தெரியுதுங்களா?
இங்கே நேரில் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது, கேமராவில் அந்த அளவுக்கு தெரியலை. அங்கே எங்களுடைய குட்டி வீடு சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா நீல கலரில் வெள்ளையாக. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய் பாய். வானம் எவ்வளோ.